கம்பேக்ட்னு கொடுத்துருக்காங்க. பபிள் புல்லட் ஷூட் கொடுப்பாங்க.
என்னம்மா அது?
Track and aim, shoot and kill all enemies. எனிமீஸை வந்து நம்ம எய்ம் பண்ணி ஷூட் பண்ணணும். இப்போ இவரை ஷூட் பண்ணுவோம்.
அச்சோ, என்னம்மா மண்டை
400 லெவல் இருக்கு இதில்.
400ஆ?
Shooting skill is very important for a detective. டிடெக்டிவாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு நல்லா ஷூட் பண்ண தெரியுமா? நல்லா கழுத்துக்கு நேரம் எய்ம் பண்ணணும்.
என்னம்மா?
இப்போ 3 பேரையும் அட் அ டயத்தில் ஷூட் பண்ணணும்.
அம்மா எப்படி?
என் தம்பி நல்லா அலிசாவை வந்து கிட்னாப் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணை நம்ம வந்து சேவ் பண்ணுறதுக்கான அடுத்த லெவல். அலிசாவை போய் காப்பாற்றுவோமா? வாங்க. இந்த 2 கிட்னாப்பர் கிட்ட இருந்து தான் நம்ம அலிசாவை காப்பாற்றணும். முதல்ல ஒருத்தனை ஷூட் பண்ணிடுவோம்.
அதே
ஒவ்வொரு ஏரியாவாக தாண்டி போய் அந்த பொண்ணை காப்பாற்ற போகிறோம். இதுதான் 3வது கட்டம். இங்கே ஷூட் பண்ணி அந்த பொண்ணை நம்ம காப்பாற்றணும். கரெக்டாக பண்ணிட்டோம்.
அயம்.
Jackie kidnapping civilians, you need to save them all. இனி இவங்க 2 பேர்த்தையும் நம்ம காப்பாற்றணும். வாங்க, 2 பேர்த்தையும் சேவ் பண்ணிட்டோம்.
எப்படி உட்கார்றாங்க?
Every one favourite gun. இப்போ 5 ஸ்டார் எடுக்கிறதுக்கு 5 பேரையும் ஷூட் பண்ணுவோமா?
அம்மா எப்படி?
அந்த பொண்ணை மறந்து சுட்டு போடாதீங்க, அவனை ஷூட் பண்ணுங்க. ஹார்டு. இப்போ நம்ம எங்கே சுட்டாலும் அந்த பொண்ணு மேலே பட்டுரும்.
அம்மா
எப்படி
மேல அடிச்சுக்கலாமே.
எப்படி
அம்மா
குழந்தைகளை வச்சுக்கிட்டு 24.
வேட இவங்களே அப்பா ஃபோன்
அப்பா உங்க போனை கொடுக்குறீங்களா? அம்மா கேட்குறாங்க.
எதுக்குடா?
மாமி கேட்கணும்.
கோட் கொடுக்கல. இந்த ட்ரெஸ்ஸுக்கும் கேப்புக்கும் சம்மந்தமே இல்லை. ரெண்டு புல்லட் வேஸ்ட் பண்ணிட்டோம்.
வாவ்.
ஆலியாவை நம்ம சேவ் பண்ணணும்.
அப்பா, விதவிதமா காய்கறியை மட்டும்.
வாங்கவே. ம் ம்
அது காட்டவே இல்லையே மெசேஜ் போட்டதே.
ஃப்ரெண்ட்ஸ் மெசேஜ் போட்டால் வருதா வரலையா?
ஃபன்னியஸ்ட் கேம் ஹாய் போட்டிருக்கீங்க, ஹாய்.
எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்கு ஒன்றுமே தெரியல.
ஓ
அது அவன் மேலே செலுத்தா இல்லை.
சொல்ல முடியாது.
அவன் மேலே செத்தா நல்லா கீழே கொடுங்க. வா வா வா. எப்படி எப்படி இறந்தாங்க?
கன்னு போய் ஷூட் ஆயிடுச்சு. இப்போ இந்த பாக்ஸை தள்ளி விட்டோன்னா only 5% people have complete this hard level in 8 seconds. Congratulation. நம்ம தான் இதை பண்ணியிருக்கோமா? இதை நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஒரு லைக்கை போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர் பார்க்குறவங்க உங்களோட ஊர் பேரும் போடுங்க. உங்களை நாங்கள் டிடெக்டிவாக இந்த சேனலில் சொல்கிறோம்.
ஃப்ரிட்ஜில் இத்தனை காய்கறி இருக்கு, ஆனா
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துக்கு இருக்கிறவங்கலாம் ஒரு லைக்கு போட்டு விடுங்க. புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேமை போட்டிங்கன்னா உங்களை நாங்கள் இந்த சேனலில் சொல்லுவோம். உங்களோட நேமையும் ப்ளஸ் டிடெக்டிவ்னு ஆட் பண்ணி சொல்லுவோம். நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கு சூட் ஆகும். போட்டு போட்டு தான் போடணும்.
அது இல்லை, தப்பு தப்பு இல்லை,
ஓகே,
தப்புங்க, தப்பா போட்டுருங்க.
அவன் கையில சுத்திருந்தா நல்லா இருக்குமே.
இத்தனை பேரை சுடணுமா? இவன்கிட்ட இருந்து ஆரம்பிப்போமா? ஒரு புல்லட்டு தான் பண்ண முடியுமா? ஃபோனே தரமாட்டாங்க. கேட்போமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களோட நேமை போடுங்க. கூடவே நாங்கள் டிடெக்டிவ்னு சொல்லி உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். மெசேஜை டைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காண்டி ஒரு 5 மினிட்ஸ் லைவில் இருக்கும். Siddhu's detective, hi Siddhu detective. Like பட்டனை தட்டி விடுங்க Siddhu detective.
எதுக்குண்ணா என்ன சொல்றீங்க? மேடமா
SM story Madhavan, hi Madhavan detective. நீங்கள் எந்த ஊர்?
மேடம்.
நெக்ஸ்ட் யாராவது உங்களோட நேமு போட்டிங்கன்னா நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம். வாங்க நம்ம அடுத்த லெவலுக்குள்ளே போகலாம். ஓ நோ, வாட்ஸ்அப்புக்குள்ளே போகுது. போயிடாத போயிடாத, வெளியே போயிரு வெளியே போயிரு.
அச்சோ ஏமா எல்லா கையும் முடியுமா? அம்மா
நம்ம மேலேயே போட்டு
புல்லட்
OMG, guys, this update is insane.
இந்த கேம் நல்லா இருக்கு.
You can literally kill thousands of opponents in seconds.
Play போட்டுமா?
இப்போ பாருங்க, we saved civilian Jackie gap, but where is Elia? எங்கே போனாங்க? கட்டி போட்டிருந்த பொண்ணை காணோம். இவனும் மயங்கியிருக்கான். எப்படி எங்கே போனாங்க கண்டுபிடிப்போமா? இத்தனை பேரையும் நம்ம ஒரே டைப்பில் ஷூட் பண்ணணும்.
அதுவும் இப்படி சுத்தணும்.
எப்படி ஒரே புல்லட்டில் அட்டாக் பண்ணுவோம்?
நானு
நோ வே. ஒருத்தனை நம்பி நான் ஒரு வாட்டி கொடுத்தது போதும்.
புக் பண்ணிட்டியா?
நம்ம மட்டும்தான் கன்னை வச்சு ஷூட் பண்ணுறோம். Your accurate is improving, well done. நம்ம இப்போ ஓரளவுக்கு ஷூட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 3 லெவல் முடிச்சுட்டு
இந்த வச்சிடலாம்.
அடுத்த ப்ராக்டிஸ்க்கு போகலாம். சவுண்டு கிடக்குறானா காணும்.
ஓகே ஓகே. இந்த கேம் நல்லா
போட்டுருவோம். Hide and seek. நம்ம ஃபாஸ்ட்டாகவே கற்றுக்கிட்டோம்னு சொல்கிறாங்க. இதான் நம்மளோட ஃபைனல் இந்த ஷூட்டிங். இதில்
அப்புறம்
பேண்ட் என்ன போடலாம்? பெல்ட் பேண்ட் போடுவோமா?
அந்த சைடு லாஸ்ட்ல இருக்கிறது பாருங்களா.
நம்மளால் அதை வாங்க முடியாது. நம்மகிட்ட 550 தான் இருக்குது. இந்த ஒயிட் கலர் பேண்ட்டு எதுவுமே வாங்க முடியாது.
அடுத்து வந்து
இப்போமா வெளியே போகலாம்.
நெக்ஸ்ட் கேம் போகலாம்.
நம்மளோட ஷூட்டிங் ஸ்கில் வந்து முடிச்சாதான் ஐக்யூ டெஸ்ட்டு போக முடியுமா?
இந்த இது போகலாம்.
400 லெவல் இன்வெஸ்டிகேட் போகலாம் வாங்க. ஓ my God, என்ன கேட்டிருக்காங்க? Who farted? இப்போ இவன் தான் போட்டிருக்கானா? இல்லை, இதெல்லாமாடா கண்டுபிடிக்கணும் ஒரு டிடெக்டிவா இருந்துட்டு. எலி செத்து கிடக்காங்க. எந்த ஜூஸ்ல செத்துருக்குன்னா இந்த ஃபேண்டா ஜூஸ்.
எப்படி
அந்த எலி குடிச்சத கலர் தெரியும்.
என்னம்மா பண்ணணும்? இது என்ன கேம்னு அம்மா, இந்த விளம்பரத்தை கேமே போட வச்சுக்கிறேன்.
கேம் தான் கண்டுபிடிச்சிட்டோம். லேட்டர் வெயிட் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து who fire the bullet, யார் புல்லட் வச்சு ஷூட் பண்ணாங்க நம்ம முதல்ல ரிவைவ் பண்ணி பார்ப்போம். புல்லட் எப்படி ரிவைண்டில் போகுது பார்த்தியா? யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம். Who is the captor? இந்த பிங்க் கலர் தான் புகை வந்துச்சு.
I am. அம்மா, வேற மாற்ற முடியாதா?
ஹூ யாரு கிஸ் பண்ணான்னு கண்டுபிடிக்கணுமா? பாருங்க, அந்த பொண்ணுங்களோட லிப்ஸ் எல்லாம் பாருங்க. இந்த பொண்ணுக்கு தான், இந்த பொண்ணு தான் பிங்க் கலர்ல போடுங்க. ஏன்னா அவன் ஷர்ட்ல அந்த கலர் தான் இருக்கு. அப்ப யார் அந்த கல்பிரேட்? இந்த பொண்ணு தான். கரெக்டா பண்ணி கண்டுபிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்க பாருங்க, மர்டர் ஆர் ஆக்சிடென்ட். இது மர்டரா ஆக்சிடென்ட்டான்னு நம்ம ரீகேப் பண்ணி பார்க்க போறோம்.
மர்டர்.
வீடியோவை நம்ம ரீகேப் பண்ணனால தெரிஞ்சிச்சு என்ன ஆயிருக்கு. ஒருத்தன் வந்து நம்மளோட அந்த கேபிள் வயரை சிசரை வச்சு கட் பண்ணியிருக்கான். அப்போ இது வந்து மர்டர் தான். இவன் தான் அதுக்கு காரணம்.
இந்த கேம் நான் விளாண்டேன், சாமி. இந்த கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ who stole the T-shirt, யார் வந்து டிஷர்ட் வாங்கியிருக்காங்கன்னு கேட்குறாங்க. நம்ம வீடியோவை ரீகேப் பண்ணி பார்ப்போமா? இவங்க கெவுன் வாங்கியிருக்காங்க.
அம்மா, இன்னும் ஓட்டுமா?
ஓ, இந்த இடத்துல இருக்கக்கூடிய திங்ஸ் இந்த இருக்கு தெரியுது பார்த்தீங்களா? உங்களுக்கு ஜூமில் காட்டுறாங்களா? இந்த திங்ஸை இந்த லேடி தான் வச்சுருக்காங்க. இப்போ இவங்கள யார் வாங்கியிருக்காங்க? அங்கே இருந்த கலரு க்ரீனும் ரெட்டும் போட்டிருக்கு,
அம்மா, இன்னும் ரிவைண்ட் பண்ண முடியாதா?
ப்ரௌனு இதுதான் இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு கையில் வேறெல்லாம் வச்சுருக்கு.
தொட்டு பார்ப்போம்.
டச் பண்ணிப்போம். தப்பான ஆளை சூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த பொண்ணாக இருக்குமோ? நிறைய ஷர்ட்டை உள்ளே போட்டிருக்கோம் இல்லையா?
இல்லை, இந்த பொண்ணு வயிற்று.
பார்த்தீங்களா, இந்த பொண்ணு வயிற்றுக்குள்ளே வச்சுருக்கோன்னு நினைக்கிறேன் அந்த டிஷர்ட்டை. அஜோஜோ, லேட்டாக கண்டுபிடிச்சிருக்கோம். How many drinks did she finish? யார் வந்து அதிகமான ட்ரிங்க்ஸ் குடிச்சிருக்காங்கன்னு பார்ப்போமா? எவ்வளோ குடிச்சிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி சொல்லணும். 1 2 4 6 7 8 8 காட்டுது.
4 5 6 7 8.
ஆனால் அங்கே அது தண்ணிடா. 3 5 6 7 7 பாட்டில்ஸ் தான் கிடக்குது பாருங்கள். டேபிளில் ஒரு 5 இருக்குது, டேபிள் கீழே வந்து ஒரு 2 இருக்குது. 2வா? எல்லா ட்ரிங்க்ஸ்லேயும் பிங்க் கலரில் இருக்குது. லிப்ஸ்டிக் அந்த பொண்ணு எவ்வளோ குடிச்சிருக்கு பாருங்கள். 1 2 3 4 5 6, அதாவது 6 பாட்டில்ஸில் வந்து அந்த பொண்ணோட லிப்ஸ்டிக் இருக்குது.
பாய் ஒன்று குடிச்சான் பாய்.
அப்போ அந்த பொண்ணு வந்து 6 பாட்டில்ஸ் தான் குடிச்சிருக்கு. ஷீ தானே கேட்டிருக்காங்க. அந்த பொண்ணு எவ்வளோ குடிச்சிருக்காங்க? அப்போ 6 பாட்டில். கரெக்டாக சொல்லிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் போட்டு விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் எங்களுக்கு. Who start the fight? யார் ஃபஸ்ட்டு இந்த சண்டே ஆரம்பிச்சாங்கன்னு கண்டுபிடிப்போமா? நீங்கள் கெஸ் பண்ணீங்கன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்களே. செம்மையாக இருக்குல்ல ரீகேப் பண்ணுறது. ஏ பல்லையே பிடிங்கிட்டியாப்பா அவன் அடிச்சு. மிதிக்கவே இல்லையே அவன் காலை. இவன் மிதிக்கவே இல்லை, ஆனால் அவன் மிதிச்ச மாதிரி கத்துறான். யார் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா? டவுட்டாக இருக்கே.
அந்த இடத்துல வந்து மிதிச்சியாமா?
மிதிக்கலை, காலை தான் தூக்கிருக்கேன். இவன் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். தப்பா?
அது மிதிச்சியான்னு நான் சொன்னேன்ல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கெஸ் பண்ணி சொல்லுங்க. டிடெக்டிவ் நேம் சொல்லலாம்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
உங்களோட நேமையும் டிடெக்டிவ் கரெக்டாக சொன்னீங்கன்னா. Who stone hit the பிஹி? யார் இதை வந்து கல்லை கொண்டு எரிஞ்சான்னு கண்டுபிடிப்போமா?
ஜூம் பண்ணுங்க.
ரூம் கிடையாது, ரீகேப் பண்ணணும்.
குட்டையா இருக்காங்களா?
ஏய் 3 பேருமே எரியிறாங்க.
குட்டையா இருக்காங்களா அவங்க?
இருமா, யாரோட கல் போய் அமைதியா இருமா.
பர்பிள் கலர் ஃபர்ஸ்ட் சரி பார்ப்போம். சொன்னல பே
எந்த கல் வந்து படுது? ப்ரௌன் கலர்ல இருக்கிற கல் தான் படுது. அதை யார் வச்சிருக்கா?
பர்பிள் பர்பிள் வந்து அவங்க சொல்றேன்.
இவர் தான் வச்சிருக்காரு அதை. இப்போ இவர் தான் கரெக்டான ஆள்.
சரி, சொல்றதா?
அவர் தான் கொட்ட போகுது. தேனி போய்
இது என்னது
எப்படி?
அம்மா? இது என்ன?
இது என்ன?
அது ஆசிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், யாராச்சும் கேம் போடுங்க, ஏதாச்சும் ஒரு கேம் சொல்லுங்க, நாங்கள் அதை ப்ளே பண்ணி பார்க்குறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கேமை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுவோம். உங்களோட நேமோடு சொல்லி நாங்கள் ப்ளே பண்ணுவோம். இவங்க தான் மென்ஷன் பண்ணாங்கன்னு உங்கள் நேமு போட்டு விடுங்க. இது மர்டரா ஆக்சிடெண்ட்டான்னு கண்டுபிடிக்கணும். ரீகேப் பண்ணுவோமா? யாராவது கெஸ் பண்ணீங்கன்னா முன்னாடியே போட்டு விடுங்க. இந்த வயரும் யாராவது கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இருக்கிற வயரு. இல்லை ஆக்சிடெண்ட்டாக அவர் கால் பட்டு கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆக்சிடென்ட் அவங்க இல்லை, மர்டர். ஆ, ஆக்சிடென்ட்.
இல்லைம்மா.
ஏன்னா அவங்க ரோட்ல இருந்தாங்கல்ல, ரோட்ல அவங்க நிற்கக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இவர் இப்போ கால் வந்து கால் பட்டு தான் அந்த வயர் பிஞ்சு போகுது.
ஆக்சிடென்ட்
இது மர்டரா ஆக்சிடெண்ட்டா? தெரியாமல் நடந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணட்டுமா? பண்ணுறீங்களா? யாராவது கமெண்ட் போட்டு விட்றீங்களா? சரி, நான் வந்து ஆக்சிடெண்ட்டாக நடந்ததுன்னு போட்டிருக்கேன். கரெக்டு தான். ஏன்னா அவர் கால் பட்டனால தான் அந்த வயர் பிஞ்சிருக்கு. இப்போ இங்கே இருக்கிற போலீஸ் வந்து ரியலாக ஃபேக்கான்னு கேட்குறாங்க. கெஸ் பண்ணி பார்ப்போமா ரியலா ஃபேக்கான்னு?
ஃபேக் ஃபேக் ஃபேக். ஏன் போலீஸ் போலீஸ் சொன்னா போலீஸ் சொல்லுவாங்க.
பாருங்களே, போலீஸ் கையில் என்ன இருக்குன்னு.
என்ன இருக்குது?
கன்னு துப்பாக்கி இவன் கையில் இருக்குது, திருடன் கையில் இருக்குது. போலீஸ் வெறும் மரக்கட்டை தான் வச்சுருக்காரு. இங்கே பாருங்க, போலீஸோட கண்ணை பாருங்க, கண்ணாடியில் கண்ணாடி அந்த திருடனுக்குரிய மாஸ்க்கு தான் போட்டிருக்காரு. அப்போ இது வந்து ஃபேக்கு.
புரியல. கேம்
10 10 ஆட் பண்ணணும். இப்போ 7 + 3 10.
5 5 sir 5 2 9 + 2.
நல்லா ஆட் பண்ணலாம். 8 + 2.
நம்ம ஏற்றணும்னு கண்டி எப்படி வந்தாங்க?
இன்னும் கொள்ள நேரமாக ஓடுது இந்த வீடியோ.
ஏடா பாம்பன்ல வந்து
கிளி.
அடுத்து ஏதாச்சும் கேம் விளையாடணும். என்ன கேம் விளையாடலாம்?
அம்மா இப்படி
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நேமை போட்டிங்கன்னா நாங்கள் உங்கள் பேரை இந்த சேனலில் சொல்லுவோம். நீங்கள் நாளைக்கு உங்கள் ஃபேமிலிக்கிட்ட காமிச்சிக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கிட்ட. உங்களை நாங்கள் இந்த சேனலில் டிடெக்டிவ்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவோம். இது டிடெக்டிவ் கேம்ன்றனால.
வீடியோ பார்க்குறவங்களாம் ஒரு ஹாயாவது கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் நேமோட, கொஞ்சம் எங்களுக்கு என்கரேஜாக இருக்கும். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா Subscribe பண்ணுங்கள். ரொம்ப நேரமாக ஆடு போட்டு விட்டாங்க. எழுதிட்டியாம்மா ஹோம்ஒர்க்கா? எல்லோரும் தீபாவளி ஷாப்பிங் முடிச்சிட்டிங்களா?
நான் முடிச்சிட்டோமே.
வெடிலாம் வாங்கிட்டீங்களா?
தீபாவளிக்கு உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல்?
அது தீபாவளி அன்னைக்கு கேட்போம்.
அப்பா அப்பா உங்க ஃபோன் அம்மா கேட்டாங்க.
அம்மா பிரெயினுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. உட்பர் கிளாசிக் நம்பர்
அப்பா, உங்க ஃபோன் அம்மா கேட்டாங்க.
வேணாம். Hijack or accident. இப்போ வந்து இந்த ஏரோப்ளேனை ஹைஜாக் பண்ணாங்களா, அதாவது களவாண்டிருக்காங்களா இல்லை ஆக்சிடெண்ட்டாக நடந்துச்சான்னு கண்டுபிடிப்போமா? எதையுமே நம்ம கண்ணால் பார்க்குறது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது அந்த இது இதுக்கு தான் சூட் ஆகுது.
ஐ
இந்த இதுக்கு தான். ஏரோப்ளேன் பறக்குது பார் மேலே.
அது ஆக்சிடென்ட் இல்லம்மா, ஐஜர்.
பார்த்தீங்களா, ஓட்டுறவரை வந்து பிடிச்சிட்டாங்க, ஏரோஸ்ட்டை பிடிச்சிட்டாங்க. அப்போ ஹைஜாக் நடந்திருக்கு.
கன்னு கீழே கீழே கன்னு கிடந்துச்சு, அதான் பார்த்தேன்.
Who is not a magician? யார் இதில் வந்து மெஜிஷியன் இருக்காங்க? ஆனால் இவன் கையில் சுற்றுற மாதிரி இருக்குது. ரீகேப் பண்ணி பார்ப்போம். நூல் கட்டியிருக்கான் பார்த்தீங்களா? அப்போ வந்து இவன் தான் fake. Who own this house? யார் இந்த ஹவுஸோட சொந்தக்காரங்கன்னு கண்டுபிடிப்போம்.
அம்மா பின்னாடி போங்க.
யாரா இருக்கும்? ஃபோட்டோ இருக்கும்ல வீட்டுக்குள்ளே, வீட்டை சுற்றி பார்ப்போம். நான் நினச்சேன் கழுத்து நிறையா செயின் போட்டிருக்கையிலே நினச்சேன் இவன் தான் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரனாக இருப்பான்னு. ஒரு தடவை ஃபுல்லாகவும் ரீகால் பண்ணிக்கலாம். இவர் தான், இவர் ஆள் கரெக்ட். இப்போ தான்டா அவ்வளோ பெரிய ஆட் போட்டீங்க, அதுக்குள்ளேயுமா?
இப்போ அவுட் ஆயிடுவாங்க. இந்த கேம் நான் விளையாண்ட கேம்.
ஆமாம்.
இது விளையாண்டா வேகமா முடிஞ்சிடும் தெரியுமா?
எனக்கு
புரியல.
பேண்ட்டு, இந்த பேண்ட்டை வாங்கினவங்க யாருன்னு கேட்குறாங்க. வாங்க வீடியோ போய் பார்ப்போம். பேண்ட்டு முதல்ல எங்கே மாட்டியிருந்தாங்கன்னு பார்ப்போம்.
இவர் தான்.
இவர் வந்து ப்ளூ கலர் பேண்ட்டு போட்டிருக்காரு.
பிளாக் கலர்,
ப்ளூ போட்டிருக்காரு.
பிளாக் போட்டிருந்தாரு.
பார்த்தீங்களா? அங்கே ஒரு பொண்ணு முதல்ல ட்ரெஸ்ஸை தூக்கி வயிற்றுக்குள்ளே வச்சிருந்துச்சு. இவர் பேண்ட் வாங்கியிருக்காரு. இவர் தான் மாற்றி போட்டு வந்திருக்காரு. கரெக்டாக கெஸ் பண்ணிட்டோம். Who is, யார் உயிர் வாழ்கிறாங்க, யார் இறந்துட்டாங்க? ஆனால் ரெண்டு பேருக்குமே கண்ணை காணோம்.
திரும்ப
உயிரோடு இருக்கிறவங்களுக்கு தான் தாடி மீசை வளரும். அதை வச்சு பார்க்கும்போது
இவர் தான். ஏன்னா அவர் உடம்பு பச்சை கலர்ல மாறுது பாருங்க.
பார்த்தா தெரியுது அவங்களுக்கு டிஃப்ரென்ஸு. எங்கே பாருங்க, இவருக்கு தாடி மீசை வளருது ஃபஸ்ட்டாக இருக்கிறவருக்கு. செகண்டாக இருக்கிறவர் உடம்பு கலர்ஸ் மாறுது. அப்போ இவர் தான் உயிரோடு இருக்கார். Which food contain poison? எந்த ஃபுட்டில் பாய்சன் இருக்குன்னு கேட்குறாங்க.
பனானா.
ஆஹா, எதையும் பார்த்த உடனே கெஸ் பண்ணக்கூடாது, இருங்க. அது நல்லா பாருங்க, எல்லா ஃப்ரூட்ஸுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கு. அவர் ஒரு ஆப்பிள் தான் ஃபஸ்ட்டு கடிச்சிருக்காரு. இந்த செகண்ட் ஆப்பிளில் சாப்பிட்டது இறந்துருக்கதா சொல்லுவாங்க. ஆனால் பாருங்களே, எல்லாமே அழுகி போகுது. ஆனால் இந்த ஆப்பிள் மட்டும் அழுகலை. இப்போ இதுதான் பாய்சன் ஆப்பிள். கரெக்டாக சொல்லியிருக்கோம். நெட்டு முடிஞ்சிருச்சோ? இது என்ன பயங்கரமான கேமாக இருக்குது.
முடிய வாய்ப்பே இல்லை.
சுத்து சுத்துது நெட்டு தான், இந்த ஆடு தொல்லை தீராது. Where did he hide sugar? யார் சுகரை திருடுனான்னு கேட்குறாங்க. எறும்பு போகுது. திருட எங்க இருக்கான்?
அவர்
இந்த பையன் எடுத்துட்டு போனான். இந்த அலமாரி கிட்ட தான் எறும்பு போகுது. பார்த்தீங்களா? அந்த இடத்துல தான் ஒளிச்சு வச்சிருக்கேன். Who killed him? யார் அவரை கொன்னது? பாப்போமா? பாட்டில் சவுண்ட் தான் கேட்டுச்சு. பாட்டில் வச்சு அடிச்சிருக்காங்களா? ஸ்டார் மாதிரி எதையோ வச்சு அடிச்சிருக்காங்க. யார் எரியுது? அடப்பாவி. நல்லா பாருங்க, அவன் சட்டையை பாருங்க. ப்ளூ கலர் டைமண்ட் மாதிரி போட்டிருக்கான்.
டைமண்ட் மாதிரி இருக்கு.
அது இவன் தான் 9965.
Which glass is filled with Coke? எந்த கிளாஸில் வந்து கோக் ஃபில் பண்ணியிருக்காங்க? கோக் கலரை பார்த்தீங்களா?
அம்மா, நான் சொல்லவா?
ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எடுக்கிறான், பிளாக் கலரில் ஊற்றுறான். இப்போ இதில் எது கோக் இருக்குது?
இது.
கரெக்ட்.
ஏன் அப்படின்னா அதான் கூலிங் ஆச்சு டைம் ஆகுறப்ப. ஏன்னா அதை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்கள் முன்னாடி வந்து இது சூரியகாந்தி பூ இருக்குது. இதில் எங்கே டைமண்ட் இருக்குன்னு
இது
நீங்கள் வீடியோவை பார்த்து சொல்லுங்கள். கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம இதே கேமை கண்டினியூ பண்ணலாம். நாங்கள் ஒரு சின்னதாக ரீகேப் காமிச்சிட்டு டக்குன்னு இது பண்ணிடுவோம். எந்த பூவில் டைமண்ட் இருக்குன்னு கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு நாளைக்கு ஒரு ப்ரைஸ்.
செகண்ட் ஒன்.